ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்டு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப நாளாக ஆதிரன் குட்டியை போய் பார்க்கலையா பார்க்கலையான்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தீங்க.
என்ன சுகாசு? எத்தனாவது டேக்கு?
வீடியோ எடுக்கும் வந்து கிண்டல் பண்ணாதீங்க, நான் ஆறாவது டேக் எடுத்துக்கிறேன். ரொம்ப நாளாக கேட்டே இருந்தீங்க. இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வந்தாச்சு ஓடி ஓடி. ஃபேமிலியே மொத்தமாக எல்லோருமே வந்துட்டோம். சக்திக்கு மட்டும் ஒர்க் இருக்கனால அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. மற்ற எல்லோருமே வந்தாச்சு. இப்போ தடபுடலாக வந்து நமக்கு சமையல் வேறு ரெடி ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம். ஆதிரன் குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னலாம் நடக்குது, ஃபன்னு, என்னென்ன சமையல் செஞ்சுருக்கோம், எப்படி போகுது இந்த நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரிய பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் அது கிலோ 50 ரூபா.
ஆ.
அப்புறம் பெரிய வெங்காயத்துலேயும் நல்லா நம்ம சிறு சைஸுல பொடுசுல மீடியமான வெங்காயம் தான் 40 ரூபா தான் ஒரு கிலோ.
ஆ. ஆ.
காலையில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு டெம்போக்காரர் வந்து பெரிய
ஆ.
அதென்ன அளந்து பார்த்து தொலைச்சி வச்சுக்கிறதா?
இப்போ அம்மா வந்து எல்லா வேலையும் தெரிஞ்சு வச்சிருங்காட்டி தான் கண்டுபிடிக்க முடியுது.
அது எதுக்கு?
இப்ப நான் என்னையாட்டு இருந்தா என்ன பண்றது?
பெரிய அப்புறம் பெரிய வெங்காயம் 2 கிலோ 100ன்னு அப்படி
இல்லை, அந்த இடம் மிஷின் வச்சிருந்தீங்களா?
ஆ?
அதை வச்சிருந்தீங்களா தானே?
2 ரூபா 100 கிலோ. இது என்ன இருந்தாலும் அரை கிலோ கம்மி பண்ணிடுச்சு. நான் காலையில் நினச்சிட்டேன். அப்போ ஊருக்குள்ள டெம்பாவுக்கு அந்த பெட்ரோல் சார்ஜ் காட்டிருக்குது அப்படின்னு நானே யோசனை பண்ணிட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
கொஞ்சம் தீ அதிகமாக வை.
ஆ. இது
அந்த இடம் மிஷினு அதை என்ன அளந்து பார்த்தீங்களான்னு.
வெயிட் 1 கிலோ வெங்காயம் போட்டு வெயிட். நல்லா குழம்புக்கு பிரியாணிக்கு எல்லாம் சேர்ந்து 1 கிலோ வெங்காயம் கரெக்டா இருக்குது அப்படின்னு வெயிட் போட்டு இது பண்ணணும்.
அதுக்காகவா?
ஆமா.
இங்கே பாருங்க, 1 கிலோ
அடே
இல்ல
வெங்காயத்துக்கு
சாமி, வெயிட் மிஷினை பாருங்க.
இல்லை, 1 கிலோ
அதுக்காக இது வாங்கலமா, முறுக்கு வியாபாரம் பண்றதுக்கு வாங்குனது.
அது அப்போ வாங்கினது, இப்போ இதுக்கு யூஸ் பண்ணையான்னு கேட்டேன். எனக்கு தெரியும்.
ஆமா, ஒரு தடவை பண்ணேன்.
முறுக்கு வியாபாரம் பண்ணிட்டியா?
அந்த குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி,
ஆனா அந்த அளவுக்கு வீடியோ போட்டுருக்கும் பாக்கலையா?
எப்ப பண்ண?
குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் இருக்கும்போது அது கூட தெரியலையே.
5 லட்சம் வீஸ் போயிருக்குது அது.
இல்லை இல்லை, அது இங்கே வா, அது இப்போ டவர் கிடைக்கிறது இல்லை அந்த ஃபோனில்.
முறுக்கு வியாபாரமா நான் பார்க்கவே இல்லை.
ஸ்கூல் ஃபோன் தானே யூஸ் பண்ணுது.
அம்மா, நாம பறிக்கு வியாபாரம் நான் சின்ன வயசுல பண்ணும்போது எப்படி அளந்து பார்த்தனம்மா?
ஆமா, அளந்து பார்க்கல.
ஆ.
வரிக்கு பாக்கெட்டு இப்போ வாய்க்கால் ரோட்டில் போய் ஊட்டி வரைக்கும் வாங்கிட்டு வர்றது.
ஆ.
அதை வந்து நாம ரொம்ப அதிகமாக இருக்கு 5 ரூபாய்க்கு ஒரு கொஞ்சோண்டு அக்கட்டை எடுத்து
ஆ.
இல்லாம எல்லாம் பிரித்து கொட்டி பேக்கெட் பண்ணோம்ல, அதை எப்படி அளவு பார்த்து பண்ணின்னு கேட்குது.
ஆ, எப்படி அளந்து பார்த்தனம்மான்னு கேக்குறேன்.
அப்படியெல்லாம் நாங்கள் பாக்கெட் பண்ணி தான் விற்றோம்.
பாக்கெட் பண்ணி வித்தோம்ல நம்ம.
ஆனால் அளந்தெல்லாம் பார்க்கல. அதுக்கெல்லாம் நாங்கள் எந்த அளவும் வைக்கல.
குத்து மதிப்பாக எடுத்து போட்டாச்சு. குத்து மதிப்பு.
குத்து மதிப்பாக போட்டு.
மெழுகுவர்த்தி வச்சுங்க. எங்க அம்மா 2 ஒயர் கூட, எங்க அம்மாவே பின்னிரு பெரிய ஒயர் கூட.
ம் ஆமாம்
அதுல வந்து ஏன் பாப்பா கரெக்டா அது ஒரு வரி கூட திங்க மாட்டேன் தெரியுமா வியாபாரம் பண்றேன்னு காட்டின்னு.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஆமாம், குச்சி குச்சியாக இருக்கும்ல, குச்சி குச்சியாக இருக்கிறது.
கொஞ்ச நேரத்தில் வித்துட்டு வந்துருவீங்களா? ஒரு மணி நேரத்தில்.
ஓ ஓ ஆமா, குச்சி குச்சியா இருக்கிற ஊட்டி வரைக்கும் 3-6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரும் பாக்கெட்டு.
ஆ
நாங்க 5 ரூபாய்க்கு விற்போம். அதை மொத்தமா ஹோல்சேலா 2 கிலோ வாங்கிட்டு வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா அளந்து மெழுகுவர்த்தியில இது பண்ணி பாக்கெட் பண்ணி எங்க அம்மா 2 ஒயர் கூட வழிய நப்பி கொடுக்கு.
ஆமாம். ம் சைக்கிளில் கொண்டு போய்
அப்பவே இளவரசனுக்கு.
இரு இரு, சைக்கிளை ரெண்டு பக்கம் மாட்டிட்டு வியாபாரம் பண்ண 9 மணிக்கு போவாங்க, 10 மணிக்கெல்லாம் வித்துட்டு வந்துருவேன்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
அப்பவே 200 ரூபாலாம் சம்பாரிச்சேன். ஏமா?
எப்படிம்பா பார்த்துட்டு பார்த்தவங்க எல்லாம் நாளைக்கு கொண்டா தம்பி வரைக்கும் நல்லா இருக்குது அப்படிம்பாங்களாம்.
ஆமா.
ஆனா ஊட்டி வரைக்கும் சூப்பரான வரைக்கும்.
அதே எங்கள் அப்பா வந்து பர்னிச்சர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தனால தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு நாள் கூட்டிகிட்டு போய் பழக்கணுன்னே அப்புறம்
ஆ.
ஆமா, அப்புறம் உடனே ஓ நீங்க
டெய்லியும் போய் விற்றுட்டு வந்துடுறது.
அதே நாம நான் சின்ன பையன்ல சைக்கிள் ஓட்டிட்டு போய் எங்க பறிக்க வேணுமான்னு கேட்டோம்னா இந்த பாவப்பட்டு வாங்கிக்குவாங்க.
இல்ல பர்னிச்சர்கார பையனா நீங்க அப்படின்ட்டு வாங்குவாங்களோ?
அது ஒரு 2-3 பேர் கேட்பாங்க.
பக்கத்து ஊர்லலாம் அது தெரிஞ்சவங்க.
எல்லாத்துக்கு மேல தெரியுற அளவு பெரிய ஆள் கிடையாது அப்ப.
இல்ல நம்பியூர் மலைப்பாளையம் பூரா ஃபுல்லா தெரியுது.
2-3 இரு, அது ரைட்டு. அங்கெல்லாம் நான் போகவே இல்லை. நான் போனது சிறுவலூர் வேப்பம்பாளையம்.
அங்க அப்புறம் அது தெரியாத இருக்குமா?
இரு சொல்றத கேளு. சின்ன பையன் சைக்கிள்ல ஓட்டிட்டு வரானேன்னு அந்த பாவப்பட்டு வாங்குவாங்க. அது உண்மை, புரியுதா?
அது
அது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது.
நிறுத்துனா நிறுத்திடுவாப்படி.
இதுக்கு பாரு, மிளகாய் கிள்ளி ரெண்டா ரெண்டா பொழந்து விதையை கொட்டிகிட்டே இருக்குது.
இல்ல இல்ல, வெறும் இது அதான்.
ஆ,
ஆமா, விதை கீழே கொட்டி இது பண்ணி
ஐயோ, அதுக்கு இது இளவரச கறி போட்டிருந்து வடச்சட்டியா இருந்துற போது நீ வாட்டு கண்ணறி.
இது வந்து மட்டனுக்கு கறி போட்டதில் அது வெங்காயம்
நானு
மிளகா கறி, சிக்கன் மிளகா கறி.
இஞ்சி மிளகாய் கறி. என்னது கருவேப்பிலை ஓட்டை இல்லையா?
நான் கருவேப்பிலை எதுவும் போடக்கூடாது.
கருவேப்பிலை போடலாம்,
ஏன்
வெறும் மூணே தான். வெறும் வெங்காயம், மிளகா.
கருவேப்பிலை ஓடக்கூடாது நீயே சொல்லிட்ட.
ஆமா, எதுவுமே அந்த
இங்க வாரு எப்படி உடச்சிட்டு வந்துருக்குது குழந்த போய் அங்க வாரு.
கருவேப்பிலை போடலாம் சாமி இளவரசா.
ஏ இத்தனை ஒழுது வேஸ்ட் பண்ணிட்டியே.
எல்லாத்துக்கும் கருவேப்பிலை கண்டிப்பா போடலாம்.
சிக்கனுக்கு போடக்கூடாது. அது மிளகா கறி போடக்கூடாதுமா. வேற கறி இந்த குழம்பு வைக்கிறீங்களா அந்த மாதிரி வச்சு போட்டுக்கலாம்.
மிளகா கறிக்குமே வந்து பொடிகள் மட்டும்தான் யூஸ் பண்ணக்கூடாது.
வடை சட்டி பாருங்க அப்படியே எவ்வளோ பெருசுன்னு. ஒரு ஊருக்கே சமைக்கலாம் மாட்டேங்குது.
இந்த இவ்வளோ இங்க வேற எல்லா சைஸ் வடை சட்டியும் எங்க இடத்தும் கிடைக்கும்.
இந்த அங்க ஒன்று குட்டி வடை சட்டி கிடக்குது.
எல்லா சைஸும் இருக்குது. குட்டி வடை சட்டி, பெரிய வடை சட்டில இருந்து எல்லா சைஸும். இதுதான் மிக இதை விட இன்னும் பெருசா இருக்குது.
ஒரு பால் கேனை கூட வச்சுக்கிறாங்க ஐயா சாமி.
பிரியாணி, இந்த பிரியாணி செய்யற
ஆனா பூண்டுங்க, ஆனா பூண்டு போடாதையே நான் பாட்டுக்கு வதக்கி விட்டுட்டேன்டா பொன்னிறமா.
பரவாயில்ல, போடு போடு, ஒன்றும் ஆகாது.
பொன்னிறமா வதக்கி விட்டியா?
உனி பூண்டு வதங்கறதுக்குள்ள இது கருகுமேடா.
விடு, நான் ஒரே நிமிஷம் டக்கு டக்கு.
அதெல்லாம் ஆகாது. ஆஃப் பண்ணிட்டீல அடுப்பு.
இரு இரு இரு, இது எக்கடை ஓட்டிட்டு வதக்கிறேன்.
இந்த ஒரு செகண்ட் இங்க இரு, ஒரு செகண்ட் இரு.
இரு இரு, எக்கடை ஓட்டிட்டு வதக்கிறேன்.
அம்மா அது வதங்கீரும் போடு, 2 நிமிஷம் வச்சீங்கன்னா.
எத்தனை பூண்டு வேணும்?
ஓ, அந்த தோல் விஷமாமா.
இல்ல இல்ல, தோலோட தான் ஏமா இது ரசமே வைக்கணும்.
இஞ்சி இஞ்சி தான் விஷமா? இஞ்சி தோல் தான் விஷம்.
நீ பூண்டு தோல் வேண்டான்ட்டாங்க.
ஆஹா, பூண்டு தோலெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்
அப்
பூண்டு தோல் வேண்டான்ட்டாங்க.
டேஞ்சர் அப்படின்னு சொல்ல வரேன்னு நினைச்சா டேஸ்ட்.
சரி. இங்க பாருத, இங்க பாரு, எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பாரு. தோல் அம்மா தொளிக்கிறதுக்கு
பூண்டு தோல் டேஞ்சர்னு சொல்லுவீன்னு பார்த்தா டேஸ்ட் அப்படி.
நம்ம வீட்டுல நிக்கிறத விட இங்க இப்படி வேர்த்து புழுங்குது.
அடுப்பு கிட்ட நின்னா தான் அப்படி இருக்கு.
ஏமா அங்க வாரு மேல அட்டை சீட்டுமா.
அடுப்பு கிட்ட நின்னாலும் அப்படி இருக்குது. இங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது.
காலையிலேருந்து அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குதுல்லங்க, ஹீட்டாக இருக்குமில்லங்க.
ஐயோ, இது என்னவா
கை காட்டுங்க, எந்த கை எடுத்தீங்க?
இது? இங்க வார எத்தனை அகலமும் இது.
பாரிச்சு
இந்த தோல் இப்படி தொங்கிட்டு இந்த படத்தை பொட்டச்சிட்டு இருந்தது.
பரவாயில்ல, தோல் கூடிருச்சுமா.
பாப்பா எத்த சோறு பொடச்சிட்டு இருந்தது.
வாய் அப்படியே அகலமா பொளந்துட்டு இருந்துச்சு.
அம்மா குளிக்க வச்சிட்டீங்களா?
இப்படி இப்படி அப்படியே தனியா வந்துருச்சு.
அட ஒரு கிளிப் எடுக்கலாம்னு வந்தேன்னா மறந்துட்டேன்.
நான் பயந்துட்டேன், இது என்ன இத்த சோறு பொடச்சிட்டு இருக்குது, இது எப்படி சரிசமமாகும்னு பயந்துட்டே இருந்தேன்.
பொழைச்சிட்டு இருக்குது அம்மா தம்பிக்கு.
இப்போ அதெல்லாம் கீழே விழுந்து இங்க பாரு எப்படி ஆயிருக்குது, புதுசா அதை வளர்ந்துட்டு வருது.
பரவாயில்லைங்க, ஏதோ அதான் ஏதோ இந்த அளவுக்கு
அம்மா தொளிச்சிருந்தா இவ்வளவு சீக்கிரம் ரெடி.
இங்க பாரு இளவரசா, எத்த சோடா எடுத்துக்கிற.
நீ கம்முனே இருக்க மாட்டே.
அதான் பிளட்டு நிறைய போயிடுச்சு.
சரி இங்க வரு.
இந்த இப்படி பிடிச்சி நல்லா கீழே விட்டு போட்டு அறுத்துக்க.
சரி சரி அதை விடு, அது பேசாத, எனக்கு தலை சுத்துது. சட்டு நசுக்கணும்னே பாரு எப்படி தொளிச்சாச்சு பத்தியா? விதை எதே இல்லை, தோலே இல்லை பாரு.
தள்ளு. அட இரு, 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 நான் கரண்டி எடுத்துக்கிறேன், கீழே மேல
அது என்னது அந்த மேல வச்சிருக்கிறது? அது என்னது?
ஆ?
போட்டு தரேன்.
அது என்னது? அது என்ன?
இது வந்து பிரியாணி போசி.
அது இல்லை, இது கீழே அது அதை ஒரு நூல் நீட்டிட்டு அது அது என்னது?
இதா இது வந்து நீங்க கொண்டு போய் இது பண்ணி பாருங்க.
உளுந்த வடை போடுறது.
உளுந்த வடை
இது யாருக்கு அத்தை?
அது எப்படி?
இதுக்குள்ள போட்டு இப்படி அமுத்துனா உளுந்த ஓட்டை உளுந்த வடை.
ஆ உளுந்துமா செஞ்சு பார்த்தையா?
ஆமா செஞ்சுக்கலாம். அது இந்த இதுக்குள்ள மாவு கொட்டி
காயத்ரி, அந்த பூண்டு
ஆ
இப்படி அமுத்துனீங்கன்னா ஓட்டை வருதா?
மேல ஒரு போடணும், தீர்ந்து
ஆ
அந்த ஓட்டையோட இப்படி உழுகும்.
பச்சை பூண்டு வாசம் கொள்ளும் குழம்புக்குள்ள.
நீ இன்னும் செஞ்சது இல்லையா?
ஆனா செய்யல, அதை இப்படி உள்ள
பூண்டு தனியா வதக்கிக்கிறதா
ஏ
மாவு கொட்டி இப்படி அமுத்துனா அப்படி உளுந்துட்டே இருக்கு.
தனியா
ஆமா உளுந்த வடை டக்கு டக்கு
உளுந்த வடை வடையாவே இப்போ வீடியோ போட்டே இருக்கணும். இதை கொண்டு வந்தா உளுந்த வடை வீடியோ தான் வரும் உங்களுக்கு.
டக்கு டக்குன்னு உளுந்த வடை வரும். நீ ஓடு, எடுத்துட்டு போ, நாங்க சுடுறதே இல்லை.
அதான் நான் போட்டேன்னா உளுந்த வடை வீடியோ தான் நீ வரு.
வதக்கிக்கிறதாலும் அரைச்சு
கொண்டு போய் குழந்தைகளை சுட்டு போடு.
உள்ள இருக்கிறது.
ஏ உளுந்த வடை
சுகாஸ் சிரிக்கிறான் பாரு. சுகாசுக்கு தான் உளுந்த வடை நல்லா பிடிக்கிறதுனால அது தூக்கு கூடாது அப்படிங்கிறான்.
ஏ ஒரு மேட்ரு கிடைச்சிருச்சுடா நம்மளுக்கு.
டெய்லி நாலு உளுந்த வடை சுட சுட சுட்டு தரோம் அப்படிம்பா.
குழம்பே டேஸ்ட் கெட்டு போச்சு.
நல்லா தான் தெரியும் சுகாஸ் 5 காசுக்கு.
ஏன் சுகாசு?
ஐயோ பயந்துட்டு ஓடிடுவாங்களா இருக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாம்.
உங்க அப்பா சொல்லி வச்சிருப்பாரு, சிரிக்காதடா இழுச்சு வாயின்னு சொல்லிடுவாங்க, சிரிக்காமயே இருக்கணும்.
ஏன்டா இளவரசா, இது எல்லாம் கருகு மேல நீ ரெண்டாம் கட்டி கோமாளியாட்டு உள்ள எதுக்குடா போட சொன்னனையே?
ஏ இங்க வாரு இளவரசா, இளவரசா,
நீ தானே பூண்டு இல்ல பூண்டு இல்லைன்னு.
வதக்கிக்கலான்னு சொன்னேன்.
அறுத்துருந்துருக்காங்களாமா.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இளவரசா, நீ சொன்ன மாதிரி அவங்க அப்பா என்ன சொல்லிட்டு முந்தா நேத்து ஆறாருன்னா சிரிப்பே வராம சிரிக்கும்ல ஒரு மாதிரி சிரிச்சுட்டு இருந்ததுக்கு
ஆ ஆ ஆ
நீ தம்பி சொன்னாதான்
கொஞ்சமா சிரி பைத்தியக்காரின்றவங்க அப்படிங்கிறது திமிரு குழந்தை போய் அதே மாதிரி சொல்லுது.
பாத்தையா? நான் சொல்லல, அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
ஏன்னா அது ஒரு பைத்தியம் அப்படிதான் சொல்லு.
ஏமா
டேய் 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 என்னத்துல எடுத்த?
நான் போன் பண்ண காலையில போன் பண்ணி சொன்னேன். இருமா,
ஏ சமையல் வேலையை முடிச்சிட்டீங்களா?
கடலை போடணும்,
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
போட்டுக்கிறேன்ப்பா, இதெல்லாம் போட்டு கிளறியாச்சு.
கடலை போடணும். கடலை இவ்வளவு கடலை, அது நிதானமாக போடணும். கடலை இல்லைன்னா புளிச்சிரு, உடனே புளிச்சிரு, கெட்டு போயிரு குழம்பு.
ஆ ஆ ஓ, கடலை இருந்தா புளிக்காதா, கெட்டு போகாதா?
நிதானமாக போடணும். இல்லை கடலை உங்களை போட்டீங்கன்னா புளிச்சு போயிரு, அளவாக போடணும்.
கெட்டு போயிரு. கடலை போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டோம்னா கெட்டுறது இல்லை.
எங்க மிக்சியில போட்டு அரைச்சாவே கெட்டு போகுது எனக்கெல்லாம். எதை போட்டு அரைச்சாலும்
சூடு வண்டி வைக்கணும் நீங்கள் ரெண்டு டைமு.
ஆ
ஆமாம்
ஆமாம்,
இது வந்து பிரியாணிக்கு.
சூடு பண்ணிட்டே ஆ
ஓகே, பிரியாணி நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
சோறு
தேங்காய்
அம்மா அம்மா
கொட்டிட்டியா?
பரவாயில்லையே, பெரிய தேங்காய்.
இங்க வேறுமா, நீ சொன்ன மாதிரி எடுத்து எடுத்து வச்சு
வெண்ணையா?
இங்க வேற, நீ எடுத்து எடுத்து வச்சு பால் எடுத்து வச்சு எவ்வளவு வேணான்ட்டு பாரு.
சரி சூப்பர்.
ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்காம வச்சே இப்படி இருக்குதா?
உன்னை அப்படியே சாமி
ம் மாந்து வரும் மானா எப்படின்னு.
ஏன் உன்னை இது உருக்கீரு, இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா கெட்டு போயிரு.
உருக்குற.
உருக்கி கெட்டு போயிரு.
ஒரு போசியில போட்டு உருக்கி.
சின்ன குட்டி போசில ஓடு. லைட்டா சிம்மில் வைக்கணும். இப்போ வைக்காத, அப்புறம் சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது.
இல்ல, லைட்டா சிம்மில் வச்சிரு, கொஞ்சம் தான் கெட்டு போயிரு.
ஏ.
எப்படி கேட்டு அது கரண்டி இது.
வச்சு காசுக்கே கொண்டு போய் 2 லிட்டர் 3 லிட்டர் நெய் ஊத்திட்டு வரு.
ஆ.
இப்ப டீ கடை வச்சிருந்தா.
ஆமா ஆமா, நான் மறந்துட்டு இப்பதான் ஞாபகம் வருது.
காயத்ரி.
சிம்மில் வை.
இங்க வாரு உம்படா, இது என்ன பண்ற பாரு, ஏதோ உருக்குற பாரு.
அது குழந்தை பால் குடிச்சிட்டு.
நெய் நெய்.
பால் குடிச்சிட்டு இருக்குது.
இப்போ பால் குடிக்கிறேனா?
சரி.
அப்படியே வை, உருகு.
அப்படியே வச்சிருமா?
ஆ, சிம்மில் வை.
சாமி, இது ரெண்டு டைம் போட்டு அரைச்சிடுறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், தட்டப்புட்டெல்லாம் சமையல் ரெடி ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதை.
வேற மிளகா.
காயத்ரி.
பாப்பா, இந்த மிளகா அப்படியே வெந்துச்சுன்னா, வெந்துருச்சா நல்லா மனம் பாரு, இந்த மிளகா மனமே.
பத்துமா இதெல்லாம்? எங்களுக்கே பத்தாதே. நான் என்ன பண்றது?
கண்ணை பாருங்க.
ஏய், ஒரு கிலோ.
நீ போய் இல்ல, அப்பதான் கரெக்டா இருக்கு. நீயும் ரியாக்ஷன் கொடு.
சொன்ன மாதிரி பத்தாதான் இருக்குது.
எனக்கே பத்தாதே, நான் என்ன பண்றது?
உண்மையாலுமே எனக்கே பத்தாதுங்க.
பகவானே, நான் எனக்கே பத்தாது நான் சொல்றேன், நீ என்ன உனக்கு சொல்லிட்டு இருக்கிற?
சரி, அப்ப நம்ம ரெண்டு
ஆனா ஒரு கிலோ மாதிரியே இல்லைல.
அது பெரிய பெரிய பீஸா போட்டிருக்கிறீல, பீஸ் போறது நீ சரி குட்டி குட்டியா போடணும். பீஸ் அங்க வாரு, ஒரு பீஸ் தாச்சோடு போட்டா அப்புறம் என்ன ஆகுது? அவ்வளவுதான் வரும். சரி, ஆளுக்கு ரெண்டு பீஸ் அளவா டேஸ்ட்டுக்கு. அந்த
சூப்பரா இருக்கு இந்தா.
நம்ம சில்லி வைப்போம்ல.
சுகாசு.
சில்லி வைப்போம்ல, அது மாதிரி.
என்னப்பா இப்படி ஆகுது? நெய் ஆகுமா?
அதே சிம்மில் வை, அப்படியே விடு. அது வாட்டுக்கு லைட்டா மெல்ட் ஆயிட்டே இருக்கு. நீ எதுக்கு போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறதையா?
சிம்மில் வச்சு பச்சை தண்ணி நாட்டம் ஆயிரும். அப்புறம் கடைசியில் கறிவேப்பிலை
நீ உருக்கி தான் பிரியாணி ஊத்த போறேன். பிரியாணி.
வேணுமா சாமி?
அதை உருக்கியா?
அங்க வந்துட்டு.
அதை உருக்கித்தான் பிரியாணி கூத்தணுமாமா?
இந்த எலுமிச்சம்பழம். அம்மா வேற எப்படி கமக்கமா வாழைப்பழத்தை எடுத்து தின்னுட்டு இருக்குது அம்மா. கமுக்கமா சாப்பிட்டு இருக்கு.
கமுக்கம்.
இது குடுக்கலான்னு பிச்சை திங்கவே மாட்டேங்குது.
ஆறாத பாரு.
அதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆறாத பாரு.
லேசு இதான் சாப்பிடுவீங்க. இது பாப்பாக்காமா. அங்க
நான் சொன்னேன், பிரி பிரிஞ்ச கார்ல பாப்பா கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாட்டி பாப்பாக்கு பாப்பா அது சாப்பிட மாட்டாங்க காயத்ரி, வேஸ்ட் பண்ணிடுவாங்க.
குழந்தை கொடுத்துருக்கலாம்லங்க. ஏன்? கேட்டது கொண்டாந்து பிரிச்சு
அது வேற பிரிச்சு இதை பிரிச்சோம்னாலும் பிரிச்சு அப்படியே இருக்குது ஒரு பாக்கெட் ஃபுல்லா. அப்புறம் சரி அத்தைக்கு சேமிச்சு வை அப்படின்னு சொல்லி நான் பத்திரமா கொண்டு வந்தேன்.
ரெண்டு மட்டும் எடுத்துட்டு கொடுத்துரு. அத்தை காப்பி நடத்திங்க, இது வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அத்தைக்கு வாங்கின ஆராதனா.
பாத்தி எத்தனை பேர் குழந்தைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க பாத்தியா?
இந்தா, இது உனக்கு பத்திரமா கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடு.
அடிச்சுட வேண்டியதான்.
அடிச்சு விடு, அடிச்சு விடு. அங்க வா.
தொட்டல ஓட்டமே தம்பி நான் ஆத்த தம்பி நான் ஆத்தேன் அப்படிங்குது.
ஐயோ.
பாப்பா பாப்பா.
ஒன்னொன்னா சாப்பிடுவாப்பா.
கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு.
போது, நீ திங்க மாட்டே. நவுத்து போகுது.
ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடி சொன்னேன் நானு?
என்னங்க சொன்னீங்க?
இது சுடிதார் மாத்த சொன்னேன் இல்லையா நேத்து?
அதே ரியாக்ஷன் திருப்பி கொடு. இரு இரு, அதே ரியாக்ஷன் திருப்பி கொடு.
ஐயப்பன் கோயில மணக்கிற நெய் மாதிரியே மணக்குது.
அப்பா, ஐயப்பன் கோயில்ல.
இளவரசா, கடைசியில கருவேப்பிலை.
மூணு மணக்குது.
கருவேப்பிலை ஒரு கொத்து.
இல்ல, நம்ம
முழுசா சந்திரமுகியா.
நம்ம கடையில வாங்கினா கொஞ்சம் பழைய நெய் மாதிரி இருக்கும்ல, ஃப்ரெஷ்ஷான அப்படியே மனம் வராது. இது அப்படியே நல்லா வருதா?
சரி, நான் கறி ஆஃப்
இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்ச் போடலாமா நம்ம ரெண்டு பேரும்?
தண்ணியாட்டம் ஆகுது.
நாங்க இதுக்கு தான்
செய்யறது பூரா நம்மளுக்கு
அம்மா, இது
தண்ணி தண்ணி ஊத்தி ஊற வச்சுட்டு அதை
இளவரசா, நாங்க ஈட்டிங் சேலஞ்ச் போடுறோம்.
பண்ணுங்க பண்ணுங்க. இது சாப்பிட்டு பார்த்துட்டு வெந்துருச்சான்னு இந்தாம்மா, சாப்பிடு.
ரிசல்ட் சொல்லுங்க.
நாட்டுக்கோழி.
சாப்பிடணும். நான் நாட்டுக்கோழி மேல ஒரு கோழியே எனக்கு பிடிக்கிறது.
ஒரு கோழி மேல.
நாட்டுக்கோழி சாப்பிடுறது இல்லைங்களா?
ஏன்னா எனக்கு நான் வறுத்தா
வைங்க, நான் சாப்பிட்றேன், கவலைப்படாதீங்க.
சரி, இளவரசா.
ஏங்க வாங்க வாங்கன்னு சொன்னாலும் குத்தங்கிறாங்க. நீ வா போனா
எங்க அம்மா கொடுத்துருக்குற அப்படின்னு இதை மொத்தத்தை சொல்லுங்க.
வாங்க வாங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க வந்து குத்தம் சொல்றாங்க.
ஆமா.
நீங்க வா போனா நீங்க
கோவம் வந்துட்டா தான் ஏன்டா அறிவு கட்டவனே, அது ஆறு ஏன்டா அறிவு கட்டவனே அப்படின்னு போட்டு சிரிக்கிறமா கமாண்ட்ல.
செமையா வந்துருச்சு.
சூப்பரா வந்துருச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டா.
பிராய்லர் கோழியாட்டம் வந்துருச்சு.
டேஸ்ட் எப்படி?
பரவாயில்ல.
நல்லா இருக்கா? இது கிராஸ், ஒரிஜினல் நாட்டுக்கோழி இல்ல, இது கிராஸ்.
ம்.
ஒரிஜினலுடைய மனமே தனி மனம். அது ஆட்டுக்கறி.
ஆ?
சமையல் போய்.
இல்ல, இது வந்து எப்படின்னா விருந்தினர் அண்ணன் கூட வராங்க, அவங்க வந்து பிராய்லர் சாப்பிட மாட்டாங்க, நாட்டுக்கோழியும் சாப்பிட மாட்டாங்க, கிராஸ் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் சுகாசுக்கோசரம் நான் அரை கிலோ எடுத்து செய்யறதுக்கு இப்படி செஞ்சிடலாம். ஒரு கோழி
சுகாசுக்குமே வந்து பிராய்லர் தான் பிடிக்கும்.
இது பிராய்லர் மாதிரியே வெந்துருச்சு.
அது சதை கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்ல, அதனால சுகாஸ்க்கு அது பிடிக்குது.
ரெண்டு கலந்த mix.
ஆமா, சுகாஸ் இங்க.
Gym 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 gym.
Gayathri.
அவன் வெளியே தனி
நீங்க சாப்பிடுங்க.
இந்த மைண்ட்
எனக்கு இல்ல, இதெல்லாம் பத்தாதுங்க.
அப்ப என்னப்பா? இது கட்டு.
என்ன ஒரு தருணம் பாத்தீங்களா? எங்க அண்ணி எனக்கு ஊட்டி விட்டாங்க, பட் அதை காட்ட முடியல.
அது எல்லாமே அப்படித்தான் கசடு இருக்கு.
மயிலு குட்டி.
கசடு பாரு.
சரி, சரி.
ஐயோ, வெக்கம் வந்தது எங்க தங்கத்துக்கு.
பச்சை தண்ணியாட்டம்
சரி, அதையும்
சூப்பரா இருந்துச்சு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சிட்டு அப்புறம் உங்களுக்கு
உங்களை பார்க்குறோம்.
ஏய், மணி 11.
சத்தம் இருக்குது, ஏன் பாப்பா?
நீ கம்முனு வா நீ. போது.
தெரியுது பாருங்க, கொஞ்சம் தரு தருன்னு இருக்குது.
இன்னுமே இது பண்ணணுமா?
நைஸா இருந்தா தான் சூப்பர்.
முன்ன பின்ன அரைச்சது இல்லையா?
இந்த அளவுக்கு மிக்ஸி ஓட விட்டதே இல்ல. இப்ப இன்னைக்கு தான் அதிசயமா கரண்ட் பில் எகிரி போகுது.
இல்ல, நம்ம மல்லித்தூள் போட்டிருந்தோம்னா அப்படி அவ்வளோ நேரம் ஆயிருக்காது. மல்லி போட்டோம்ல, அதனால அதுதான் அப்படி இருக்கு. ஏ புடுங்காதா மூடி புடுங்கி பயமாக்குது. அப்படியே நின்னுக்குமா?
என்னவாப்பா அத்தனைக்கும் சேர்ந்து இத்தனூறு நெய் வந்து.
அவ்வளோதாம்மா வரு, சின்ன கப்பில் தான் இருந்துச்சு.
அத்தை வந்தாங்கன்னா மட்டும் அந்த மிளகா அரைக்கும் போது அப்படி மணம்.
சிம்முல வைக்கணும் சாமி, நீ முதல்ல விஷம் திடுதிடுன்னு வச்சுட்டியா?
இல்லம்மா, நான் சிம்லயே தான் வச்சிருந்தேன்.
போசி இந்த இதுல வைக்க கூடாதுங்களோ?
இல்ல இல்ல, சில்வர்ல வைக்கலாம்.
போசியாட்டம் வைக்கல.
கொழுப்பு மாதிரி ஆகி போச்சு. இந்த ஆட்டு கொழுப்பு போட்டு இப்படிதான் உருக்கி வைப்பாங்க. ஆனா ஒரு ஃப்ரெண்டு இப்படிதான் ஆட்டு கொழுப்பு போட்டு உருக்கி இது அரிசி பருப்பு சோறு இருக்குல்ல, அது செஞ்சு போன.
அதை ஊத்திராத, அதை கீது ஊத்திராத.
போச்சு.
ஐயோ, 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 என்ன பாத்துட்டு இருக்காங்க?
எங்க அம்மா கிளீனிங் ப்ராசஸ்.
நான் வேற பெருமையா எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரத்துல இவ்வளவு நெய் கிடைக்கும்ட்டேன்.
இல்ல இல்ல, அவங்க உன்னை மாதிரி வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
அங்க போட்டு கீழே போட்டு.
உருக்கு தெரியல.
எல்லாம் நேரம் கண்டிப்பா நான்
இல்ல, அது வடும்பு இல்லாத மாதிரி இருக்குனாடி வலிக்கிட்டோம்.
உருக்கு தெரியாம போச்சு.
இது இந்த அளவுக்கு.
உருக்கிற ப்ராசஸ் எல்லாம் அதுதான்.
இதுல ஊத்து.
இன்னொன்னு ஊத்தி வச்சுட்டு இன்னொரு டைம்.
இதுல குழம்பு வச்சுக்கலாம்ல?
அது வடச்சட்டிலேயே வைக்கிறாங்க அம்மா.
இந்த போய் வெயில்.
பெரிய வடச்சட்டியிலே வச்சுக்கு.
ஆ.
வெயில் வெயில், இந்த நெய் வெயில்ல உருவிட்டு.
தம்பி எங்கம்மா? பாப்பா?
Next round.
அடுத்த ரவுண்ட்.
பாப்பா எங்க? பாப்பா கத்துதா?
அப்படி மணந்து பாரு, தீஞ்ச வாசம் கொண்டு இருக்கிறாங்க.
வாங்க.
ஆமா சாமி, இது ஊற வச்சு இந்த கரண்டியோட காம்பு இருக்குல்ல, அந்த
தூங்குதா? அத்தை பாப்பா.
போனீங்கன்னா வராது.
அச்சோ, இந்த ஒரு பணிவா? ஐயோ, இப்படியா பாதா? இப்படியாமா? இப்படி இப்படி.
ஐயோ, உங்களாட்ட அறிவா இருக்கா வருமா?
நீங்க கத்துற கத்து, ஏங்க கத்துற கத்துல எந்திரிச்சு போவாங்க நீங்க கொஞ்சம். இப்படி அமைதியா இருன்னு சொல்லிட்டு இப்படி ஆடுறியே மாமா தாயே.
அவங்க ஓடி போய் ஸ்டைலா ஏறுறாங்க, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
எங்கே செல்லும்
எப்ப பார்த்தாலும் சுகாஸ் கிழிஞ்ச போஸ்டர் மாதிரியே
இந்த பாதை? பாப்பா எந்திரிச்சிருக்கோம் இரு.
பாத்தீங்களா? அங்கிள் பண்ணிருக்கா.
என்னம்மா, மத்தியானம் 7 மணி ஆனா, மத்தியானம் 7 மணிங்கிற மாதிரி மத்தியானம் 2 மணி ஆனா கூட சாப்பாடு ரெடி ஆகாதாட்டக்குது.
ஆமா சாமி, அப்புறம் அது நீ உண்டு இருக்கிறது அதிகமா இருக்கிற கறி, அதனால வேகறதுக்கு லேட் ஆகுது. நான் என்ன பண்றது?
ரெண்டு பேரும் தான் செய்யறாங்க, எங்க அம்மாவும் இளவரசனும். இவங்க பாருங்க, இத்தனை வருஷம் கழிச்சு ஒன்றிணைத்து விட்டார்கள். தூக்கு தூக்கு, என்ன பழையபடி தையல் போட்டிருக்குதுப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஒண்ணும் இல்ல சாமி. நீங்க சொல்லங்காட்டி இறங்கிடுச்சு. முள் இல்ல, நீங்க தையல் போட்டிருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, பாவம் பையன்.
புண்ணு அத்தைக்கு இருக்குதாம்மா வயித்துல?
இல்ல சாமி, சரியா போச்சு அத்தைக்கு. சரியா போச்சு. அதுவே இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து என்கிட்ட ஒட்டிட்டு இருந்துச்சு. அதையும் பிரிக்கிறீங்க.
விசில் பாருங்க, இவங்களுக்கு வித்தியாசமா வருது.
எத்தனை விசில் வந்துச்சு தெரியல, போதும் தான்.
தொசுன்னு வருது.
5 விசில் வந்து போதும் அப்போ.
நாலு வந்திருக்குது. தொசு தொசுன்னு வருது.
அது அந்த வெயிட் போட்டா அப்படித்தான் வருதுங்க.
அது என்னங்க, அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? காதும் கேட்க மாட்டேங்குது.
ஏன் நின்று விசில்.
அதுக்கு தான் அது அவ்வளோ டைம் சொல்லிட்டு போச்சா?
ஆமா.
அதில் ரெடி ஆயிடுச்சான்னு பாரு. குழம்பு கொஞ்சம் அதிகமாக வச்சுடு. இந்த இப்படி வச்சா அதான் எங்கள் அம்மா வச்சா இப்படி வச்சா 7 மணி கூட வேகாது.
இப்பதான் மிளகு ஊத்துனது இதாயிருக்குங்க.
இப்படி வச்சிருக்குது பாரு. இதை போய்
இங்க பாருங்க, இப்பதான் நிறைய கட்டுது.
கேட்டதுக்கு நிறைய செய்யணும்ல அப்படின்ச்சு. அப்புறம் நிறைய செய்யறது ஃபாஸ்ட்டாக வச்சுட்டா தான் நான் துளி ஒன்று வச்சுட்டு.
அந்த ஃப்ளேம்ல வச்சிருந்தோம்னா நைட்டு கண்டிப்பா 7 மணிக்கு தான் சாப்பிட்டுருப்போம்.
ஆமாம், ஓகே, ரெடி ஆகட்டும்.
ரெடி ஆகட்டும், அப்புறம் சாப்பிடலாம் நம்ம.
பிரியாணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எங்கள் அப்பா வரேன்னு சொன்னதுனால Welcome பண்ணுற கிளம்பிட்டாங்களாம்மா.
அப்பா கூட்டிட்டு வர போயிருக்காரு. ஆமா, அது இல்ல கால்குலேட்டர் இல்ல, அது வெயிட் மிஷின்.
அம்மா அது கால்குலேட்டர் இல்லை, வெயிட் மிஷினு.
இது வெயிட் பார்க்கறது இந்த மாதிரி போட்டு இப்படி வைக்கிறது.
காயத்ரி, உங்கள் வீட்டில் வெயிட் மிஷின் இருந்துச்சுல இருக்குதா?
அது எங்க எடுத்து வச்சிருக்கிறாருன்னு தெரியல, பார்க்கணும் போலாமா?
வெயிட் வேறு நான் பார்க்கணும். ரொம்ப கூடி விட்டேன். ஏ உனக்கு கூட தொப்ப தெரியலப்பா.
நீங்களே கூட்டிகிட்டே கூட்டிட்டு பேண்ட் டைட்டு இழுத்து கட்டியிருக்கிறேங்க.
ஸ்லிம் ஆயிட்ட நீ.
ஸ்லிம் ஆயிட்டு நானே நைட்டி போட்டாலும் பாவாடை இறுக்கி கட்டிக்கிறது, ரெண்டு வயிறா தெரியுது. பாவாடை போட்டாலும் நல்லா நல்லா இறுக்கி கட்டிக்கிறது. எங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சு. அந்த அளவுக்கு பாவாடை கொண்டு ஊத்திட்டுமா?
நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன், டயட். எங்கள் அம்மாவை பாருங்க, என்ன ஒரு கொடுமை. WWE பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு அந்த குச்சி குச்சி வேணும்.
குச்சி குச்சி ராக்கம்மா வரமாட்டா. பழைய இரும்பு தகரமாமா கிளம்புறியா?
இந்த ஜில்லாவிலே அறுத பழசு இதுதாங்க அப்படிங்கிறீங்களா? பாரு சாமி,
ஏ ஒன்று நான் ஒரு ஷார்ட்ஸு கண்டுபிடிச்சேன், இது சொல்கிறேன்.
என்னங்க கண்டுபிடிச்சிங்களா?
அது என்ன, இப்போ நீயும் குழந்தையும் வர்றீங்க, ஆரத்தி எடுக்கிறோம்.
ஆதிரனு நானுமா? ஆ
ஆஃப்டர் டெலிவரின்னு போட்டு ஆரத்தி எடுக்கிறோமா, அதுக்கு ஒரு மியூசிக் வேறு இருந்துச்சு.
ஓய் இரு சாமி. ஆ
உன் மூஞ்சியில் அந்த ஆரத்தி ஊற்றிட்டு குழந்தைய மட்டும் தூக்கிட்டு நாங்கள் வரோம். நீ இதுதான் என் நிலமை ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம்.
அதான் அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்ன எடுத்துருந்துருப்பா, விழுந்து
என்ன யாரும் கேட்டுக்கோ.
போய் வாங்கிக்கிறவா.
விழுந்து கவனிச்சு தட்டு வழியே சோத்து அது இதுன்னு போட்டு கொடுத்து கடைசியில் குழந்தை வந்து ஆராத்தி எடுக்கிறப்ப நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாட்டி கூட்டிட்டு போவாங்க.
வாங்கிட்டியா?
இப்பயுமே வந்து ப்ரெக்னெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஏ குச்சி குச்சி ராக்கம்மா வரமாட்டா. அந்த சிப்ஸை குச்சி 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 குச்சின்ட்டு இருக்குது.
என்ன வேணுங்க? குச்சி குச்சி நான் கூட ஏதோ ஜூஸ்ல தான்
சிப்ஸுன்னு சொல்லு, குச்சி குச்சி நீனா.
குச்சி குச்சி சிப்ஸ் தான் சொல்றேன்.
அட யார் இப்படி குடிச்சிட்டு வச்சவ?
நல்லா தான் இருக்காது. எதுக்கு எனக்கு கொண்டாந்து கொடுத்துருக்குற?
அத்தை
ஓ சரி சரி, காலியானதா? நான் இருக்குதுன்னு நினச்சிட்டேன்.
ஆமாம்மா.
தங்க குஞ்சுக்கு 1000 தங்க குஞ்சுக்கு.
அட எந்திரிச்சிட போதுமா?
எந்திரிக்காது எந்திரிக்காது, மெதுவாக தான் எந்திரிக்கணும்.
பாருங்க பரவாயில்ல, சாமி போட்டோவை எவ்வளோ டெக்கரேட் பண்ணி பரவாயில்ல.
ஆமாம்,
இவ்வளோ பூ பறித்து வச்சும் இங்கேயும் பூ இருக்குது,
அங்கே இன்னும் பூ நிறைய பூக்குதுமா.
பரவாயில்ல.
செம்பருத்தி பூ டீ சூப்பராக இருக்கா.
வச்சு குடிச்சியா? என்ன புதுசு புதுசெல்லாம் பண்ற?
நல்லா கமெண்ட்ல சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு பூ வச்சு ரெண்டு பூ பிச்சு சாப்பிட்றோம்.
இதையெல்லாம் வேணா சுகாஸ் வந்து கரெக்டாக நோட் பண்ணிட்டு சிரிக்கிறது.
அது என்னைய தான் டேமேஜ் பண்றதா நானு மட்டும் கரெக்டாக
கொஞ்சம் நார்மலா இருக்கு சுகாஸ், பயமா இருக்கு. அப்புறம் அந்த ரோஜா பூ போட்டு குடிச்சாலும் நல்லா இருக்குங்கிறாங்க.
இந்த செம்பருத்தி பூங்க டீ வச்சோம்னா அப்படியே வயலட் கலரா மாறிடுது.
டீ வச்சுட்டு அதுக்குள்ள போட்டுறதா?
அதையவே
தூள் போட தேவையில்லையா?
சுக்கு ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கலாம். மாமா சூப்பரா இருக்கும்.
சக்கரை போட்டு வச்சுக்கிறதா?
இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்கம்மா.
கலரும் ஆவாங்களாமா செம்பருத்தி பூ சாப்பிட்டா?
சரி, நாங்க டெய்லி சாப்பிட்றோம்.
செய்யறோம், நாங்களும் செய்யறோம். இங்க பாருங்க, இந்த அருமை இளவரசன்.
வைக்க வேண்டியதானக்காங்க செம்பருத்தி செடி பூக்குதா?
இருக்குதுல்ல? இருக்குது. ஆனா இன்னொரு குச்சி கொண்டு போய் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். பூக்குது. ஒரு பூ ரெண்டு பூ. நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கிறேன் இப்படி கேட்குறியே.
சாரிங்க, டைம் டைம் இல்லைங்க எனக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர் கூட தெரிஞ்சு வச்சிருந்துருப்பாங்க. My God.
அங்க மேல வந்து கீழே ஒண்ணு. ஏம்மா?
மேலே ஒன்று கீழே ஒன்று. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக குட்டி தங்கத்தை பார்க்கறக்கு வந்தாச்சு. ஆ.
ஆமாங்க, ஒரே வழி தான் வந்துருது.
இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன், என்னால் முடியல. தூங்குற வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருப்பேன், அப்புறம் எந்திரிச்சா மாதிரி ஜெயில் கைதி ஆயிருவீங்க. வாங்க, நல்லா இருக்கு.
வச்சு 2 மணி நேரம் தூங்குவா அப்படி.
ஆ.
அதனால
அப்போ ஆட்டம் கட்டிக்க வேண்டியது அப்படிங்கிறியா?
நீங்களாம் வந்தாத்தா, அப்புறம் இல்லாட்டி நாங்க ரெண்டு பேருமே தான் இருப்போம்.
ஓரம் கட்டுங்கம்மா.
இங்க வாங்க, அத்தைகிட்ட வாங்க. அப்படி சொல்லணும், நீங்க வாட்டு கையோட்டிட்டு இருக்கிறீங்க.
ஐக்கியமா.
ஆ சாமி, தெளிவா சொல்லுங்கன்னு சொல்லு. சொல்ல மாட்டியா? அதையும் சொல்ல மாட்டியா? சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
சரி விடு, போ.
சுவாமி, இது எங்க ஐயப்ப சாமி.
திருச்செந்தூர் ஐயப்பன் சுப்பிரமணிய சுவாமி.
சாமி, இது எங்க வேட்டக்கார சுவாமி, இது எங்க குலதெய்வ மூர்த்தி. என்ன தங்கம்? அச்சோ, அச்சோ. மூஞ்சி தெரியுது எங்க தங்கத்துக்கு நல்லா.
எங்க அம்மா கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
தெரியுதாட தங்கம்? எங்க பட்டு தங்கத்துக்கு மூஞ்சி நல்லா தெரியுது, ஆயா மூஞ்சி. பார்த்துட்டியாடா தங்கமயிலே?
நாய், ஐயோ நாய் பேசுறது பாரு.
அச்சோ, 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 அச்சோ. எங்க தங்கம் நாய் பேசுறாரு.
ஐயோ ஆவு.
அவு அப்படிங்குது, அவு அப்படிங்குது எங்க தங்கம். எங்க பட்டு தங்கம் அவு அப்படிங்குது, உ, உ அப்படிங்குது, ஊ ஊ அப்படிங்குது.
நீ செஞ்ச பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பாப்போம்.
கலரை பாருங்க எப்படி பிரியாணி.
Wow, real biryani colour.
எப்படி சூப்பரா
பொல பொலன்னு வந்துருச்சு உதிரியா.
அப்பா.
ஏ சீரக சம்பா மணம் பாரு, செம்மையா இருக்குது.
சூப்பரா. சூப்பர்.
செம்மையா இருக்குது. கறியும் நல்லா வந்துருச்சு. ஆனா என்ன பத்தாதாட்டுக்குதே.
நிறைய பேத்துக்கு வந்து நல்லா சமைக்கிறது ஒரு டவுட்டா இருக்குது.
ஆமா.
பிரியாணி செய்யறோம், எல்லாத்தையுமே செய்வோம். ஆமா ஆமா தானே, பிரியாணி தானே பெரிய.
ஆமா ஆமா, அது போல பொல பொலன்னு வரணும், டேஸ்ட்டும் கரெக்டா இருக்கணும், அதுதான் ரொம்ப இது.
நானே சொல்லிக்கிறேன்.
ஆ?
அவங்க வைக்கிறதுக்கே இடம் இல்லைங்க. பாருங்க வீட, ரெண்டு பேத்துக்கு சமைச்சாவே கச கசன்னு இருக்கும்.
எல்லாம் வச்சாச்சா? அவ்வளவுதானா?
ரசம் மட்டும் வச்சா போதும், அவ்வளவுதான் ஃபைனல்.
என்னப்பா நிக்க மாட்டேங்குது போ.
ஃபைனல் டச் ரசம்.
சாப்பாடு வச்சாச்சு. நீ பையன் வந்து ரசம் மட்டும் நல்லா கரைச்சி வச்சுட்டேன்.
ஆமா. ம்
அங்க பாரு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் தாளிக்கிறதுக்கு.
ம் ம் அவங்க கேட்பாங்க, ஏண்டி வீடியோ எடுத்துட்டே திரியிறியே, போய் செய்யலாமா அப்படின்ட்டுருவாங்க. என்னை வேற
நான் தான் வீடியோ எடுக்க சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிடுவாங்க, இத்தனை பொம்பளைங்க இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, நிறைய இது பாதி வேலை பாப்பாவும் செஞ்சிருக்கிறா.
இல்ல சொல்லுவாங்க, இத்தனை பொம்பளைங்க இருக்கிறீங்க, இந்த அண்ணனையே வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. முதல்ல என்கிட்ட கேட்பாங்க.
பாப்பா வந்தது வந்து அவங்க வீட்டுல எல்லா எங்க அம்மா வீட்டுல எல்லா வேலையும் நிறைய வேலை இருக்குது. ஒரு நாள் ரிலாக்ஸேஷனுக்காக வர்றா. அப்புறம் இங்கேயும் வந்து வேலை வாங்கினா என்ன பண்றது?
அதனால இவங்களே சமைக்கிறாங்க.
ரெண்டு குழந்தைகளை பார்க்கணும், எங்க அம்மாவுக்கு பார்க்கணும், ஆடு மாடுகளை பார்க்கணும், அத்தனை சமையலையும் பண்ணி எல்லாம் இது பண்ணி வீடியோவும் போடணும்.
ஆமா
அது எங்க ஊர்ல உட்காந்து வீடியோ போடுறது பெரிய வேலை.
ஆமா,
அதுக்கே ஒரு நாள் வேணும்.
இதெல்லாம் புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஒய்ஃபையும் இல்லை அங்க. அன்னைக்கு கூட கேட்டாங்க, ஒய்ஃபை இல்லைங்கிறீங்க, உங்க பாப்பா மட்டும் டெய்லி வீடியோ போடுறாங்க, அதையும் வேற கேட்கறாங்க.
ஐயோ, அதை நான் கஷ்டப்பட்டு நான் வீடியோலயே சொல்லியிருப்பேன்.
அது வந்து எப்படின்னா, பள்ளத்துக்குள்ள போய் குறிப்பிட்ட ஒரு இடத்துல உட்காந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இந்த செல்லு அப்லோட் பண்ற செல்லுலேருந்து இன்னொரு செல்லுக்கு ஃபோன் பண்ணா ஏறும், டக்கு டக்கு டக்குன்னு ஏறும்.
ஆமா, அது ரொம்ப நேரம் ஆகுது. ஒவ்வொரு டைம் கிடைக்கும், ஒவ்வொரு டைம் டவர் கிடைக்காது.
நான் வந்து வீட்டுக்குள்ளேயே படுத்துட்டு டிவியும் பார்ப்பேன், செல்லையும் நோண்டுவேன். அது பள்ளத்துக்குள்ள போய் கொண்டுல எனக்கு டைம் இல்லை.
ம் ரிஸ்க்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது டைமுக்கு போட முடியாது நம்ம நினச்ச டைமுக்கு.
ஆமா ஆமா.
ஓகே, ரசம் வச்சு முடிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ ஆ
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு ஓடாம நீ சாப்பிட்டு இலையை மூடிட்டு இருக்கிற.
எல்லாம் வந்து பாசத்தை கொட்டி உட்காந்து நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்ரு சாப்பிட்ருன்னு சொல்லிட்டு கடைசியில என்னை கோர்த்துடுறீங்களா?
நான் தான் சொன்னேன் குழந்தை தூங்கிட்டு இருக்கிறப்ப சாப்பிட சொல்லி.
கேமரா ஆன் பண்ணி இப்படித்தான் பேசணும் அப்படின்ட்டு இல்லை.
பாத்துக்கங்க, அவங்க உண்மை முகம் இதுதான், எல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியெல்லாம் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு. நல்லா இருந்துச்சா சாப்பாடு?
சூப்பரா இருந்துச்சுங்க. நல்லா புல்கட்டு கட்டியாச்சு.
அடுத்தது எனக்கு வா, சீக்கிரம் கை கழுவிட்டு வா, நான் ரெடியாக கொண்டுக்கிறேன்.
வரேன், வந்து தூக்கிடுங்க.
பெரிய இருக்கிறது பெரிய இலையை எடுத்துட்டு வா.
ஏங்க தலைவாழ இன்னொன்று பெருசா எடுத்துட்டு வாங்க.
ஏப்பா?
அவங்களுக்கு பெருசா இலையில ஓட்டதான் சாப்பிடுவாங்களாமா.
எனக்கு.